இந்த தலைமுறை வாலிபர்கள் இந்த ரெண்டு காரியத்தில் கொஞ்சம் தங்களை சீர்படுத்திக்கிடணுங்கிறது என்னுடைய வாஞ்சை. நம்பர் 1, Bible ரீடிங் ரொம்ப அதில் லேக்காக இருக்கிறத நான் பார்க்கிறேன். அது கடமுறைக்காக இருக்கக்கூடாதுங்கிறது. எனக்கு கேஜே அப்ரஹாம் அவர்கள் சொல்லித்தந்த அப்பொழுது கற்றுக் கொடுத்த பாடங்களில் ஒன்று, ஒரு செய்தி கிடைக்கும் வரைக்கும் வேதம் வாசிக்கிறது. எனக்கு இன்றைக்கு அது ஞாபகம் இருக்குது, அதனால் நான் ரிப்பீட் பண்ணுறேன். ஒரு செய்தி கிடைக்கும் வரைக்கும், அதாவது 2 அதிகாரம் தான் வாசிச்சிருக்கேன், இன்னும் கிடைக்கல, 3வது அதிகாரமும் வாசி. இல்லாட்டா வாசித்த அதிகாரத்தில் கவனிக்காமல் ஸ்பீடாக விட்டியோ, இடையில ஆண்டவர் எதையாவது சொல்லியிருப்பார், நான் சீக்கிரம் முடிக்கணும், வாசித்து முடிச்சிடணுங்கிறதுக்காக நீ ஸ்பீடாக வாசிட்டியோ அப்படிங்கிறதுக்காக வந்துட்டியோ, அப்படி அப்படி நிறைய காரியங்களை அந்த தியானிக்கிற மனப்பக்குவம் வந்து வாலிபர்கள்ட்ட என்ன செய்யுது, குறையுது. ரெண்டாவது, இந்த காலத்து வாலிபர்கள்ட்ட ஒரு காரியம் டைவர்ஷன் ஜாஸ்தியாக இருக்குது. ஒன்று, செல்ஃபோனில் இருக்கிற டைவர்ஷன் ஜாஸ்தியாக இருக்கிறத நான் பார்க்குறேன். அந்த வேதத்தோட தேவ சமூகத்தில் போய் உட்கார்ந்து தேவ சமூகத்தில் காத்திருக்கிறது கொஞ்சம், நம்ம மொத்த வாலிபர்களையும் சொல்லலை, சில சில வாலிபர்கள், அதை நான் எதிர்பார்க்கிறேன், அதை குறையா சொல்லலை, வாலிபர்கள் இடத்துல நான் அதை வந்து எதிர்பார்க்கிறேன். ஊழியம் செய்யணும்னு அடுத்த கட்டத்துக்குள்ளே மனசு வருந்து ஓடணும்னு விரும்புகிற, கிறிஸ்துவுக்காக ஓடணும்னு விரும்புகிற வாலிபர்கள் தங்களுக்காக ஒரு மூத்த நபரையும் ஒரு தகப்பனையும் என்ன செஞ்சுக்கணும், உள்ளே வச்சுக்கணும். இல்லைன்னா அதில் ஒரு எந்த நேரத்துலையும் சத்ரு டைவர்ட் பண்ணிக்கிறதுக்கு, யார்கிட்ட போய் நான் கேட்குறதுக்கு, ஏன்னா இஷ்டத்துக்கு போயிடுறதுக்குரிய வாய்ப்பு இருக்குது, தட்டுக்கு கேட்குறதுக்கு ஒரு ஆள் இருக்காது. அதனால் ஒரு மூத்த நபர், ஒரு தகப்பனை போல ஒரு வாலிபர் ஒரு நபரை வைத்து கொண்டால் அவங்களுடைய ஊழியமும் அவங்களுடைய பயணமும் எளிதாக இருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய ஆலோசனை.
நீங்கள் வந்து வாலிபர்களுக்கு என்ன சொல்ல விரும்புகிறீங்க? ஏன்னா வாலிபர்கள் மேலே உங்களுக்கு அதிக பாரம், வாலிபர்களுக்காக நிறையா நீங்கள் முயற்சி பிரயாசப்பட்டிருக்கீங்க. இப்போ இந்த தலைமுறை வாலிபர்களை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அவங்களுக்கு நீங்கள் சொல்ல விரும்புகிறது என்ன?
நீங்கள் சொல்லும்போதே எனக்கு ஒரு சம்பவம் ஞாபகம் வருது. அப்போ நான் சென்னையில் ஆதம்பாக்கத்தில் நான் இருந்தேன். ஒரு நாள் லீவ், என்னுடைய தொழிற்பயிற்சி மைய லீவ் அன்னைக்கு விடுமுறை. காலையில் எழுந்து நான் ஒரு பேப்பர் வாங்கணும், ஒரு ஏதாவது ஒரு தினத்தந்தி பேப்பரோ தினமலர் பேப்பரோ வாங்கணும்னு சொல்லி கடை வீதிக்கு வந்தேன்.
எல்லாம் ஜெபம் பண்ணி காலையில் வேதம் வாசித்து எல்லாம் முடிச்சுட்டு வந்தேன். வந்தால் கடை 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 கொஞ்சம் தூரத்தில் தான் இருக்குது அந்த பேப்பர் கடை. ஆண்டவர் எனக்குள்ளே பேசிட்டார், பேப்பர் வாங்கண்டா அன்னைக்கு நீ அப்படின்னு. நான் ரொம்ப கிண்டலாகவே பேச, பேப்பர் வாங்கலாக்கா, பேப்பர் வாங்கலாம் வாங்கக்கூடாதுன்னுக்குமா ஆண்டவர் பேசுவார், பேப்பர் வாசிக்கிறதுல என்ன தப்பு இப்படிலாம் இல்லைட்டு நான் பேப்பர் வாங்கவே கடைக்கே போயிட்டேன். அதே கடையில் நின்றுக்கிட்டு ஒரு ரெனால்ட்ஸ் பென்னு தாங்க அப்படின்னு சொல்லி கேட்டேன். என் வாய் மாற்றி பேசுது, ஒரு ரெனால்ட்ஸ் பென்னு தாங்கன்னு கேட்டேன். நான் போனது பேப்பர் வாங்க. அப்புறம் ரெனால்ட்ஸ் பெண்ணை வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டேன். எனக்கு தெரியலை ஏன் பென் வாங்கினேன், எனக்கு தெரில. எழுதுகிற பழக்கம் எனக்கு இருக்குது, அது உண்மை தான். என்கிட்ட வீட்டில் தான் நிறைய பென் இருக்குது. அப்புறம் நான் அந்த ரெனால்ட்ஸ் பெண்ணை மட்டும், அப்போ அந்த வெள்ளை கலர் இது மேலே ப்ளூ கலர் மூடி போட்டது அந்த பென், இதை எதுக்கு நான் இன்னொரு பென் எதுக்கு வாங்கணும், எனக்கு வாங்கலை. அதை வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டேன். வீட்டுக்கு வந்து என்கிட்ட நிறைய பேப்பர் எப்பவும் வச்சுருப்பேன் வீட்டில் எழுதுறதுக்காக. வெற்று காகிதங்கள் எப்பவும் வச்சுருப்பேன். ஏன்னா அப்போ மொபைல் கிடையாது. அதனால் நான் எப்படி யோசிப்பேன்னா, பாத்ரூமில் இருக்கிறது எனக்கு ஞாபகம் வந்துட்டுன்னா எனக்கு பாத்ரூம்குள்ளே எழுதணும்னு யோசிக்கிற நபர் நான். இல்லாட்ட சவுத்துலாவது எழுதி வச்சிடணும், இல்லாட்ட மறந்து போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்வேன் நினைப்பேன். இப்போ கீப் நோட்ஸ்லாம் வந்துட்டு, அதனால் பேசும்பொழுதே அது வந்து நோட் பண்ணிக்கிறது. ஆண்டவர் தந்த டெக்னாலஜிக்காக நான் ஆண்டவருக்கு நன்றி. சரி, அந்த பேப்பர் கடையில் அந்த ரெனால்ட்ஸ் பெண்ணை வாங்கிட்டு நான் வீட்டுக்கு வர்றேன். வீட்டுக்கு வந்து வீட்டுக்குள்ளே உட்காந்துட்டேன். எனக்கு தெரியலை நான் எதுக்கு இந்த பெண்ணை வாங்கிட்டு வந்தேன். அப்போ இன்னைக்கு நாள் ஃபுல்லாக எப்படி நான் கழிக்க போகிறேன்? காலையில் நான் சமைச்சிட்டேன். நான் என்றைக்கும் ரொம்ப ரேர், நான் வந்து கடையில் சாப்பிட்றணும் அப்படிங்கிற விருப்பம் எனக்கு ரொம்ப ரேர். எனக்கு என் கையால் சமைச்சு சாப்பிட்றது என் வாய்க்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் நான் சமைச்சு சாப்பிடுவேன். அதனால் சமைச்சு சாப்பிட்டுட்டேன். திரும்ப அந்த ரூம்குள்ளே நான் என்ன செய்ய போகிறேன் எனக்கு தெரில. ஆனால் கரெக்டாக சமைச்சு முடித்தோடனே ஆண்டவர் ஞாபகப்படுத்தினார், எழுத ஆரம்பி அப்படி. சரி, சரியான நேரம். காலையில் எடுத்து அந்த ரெனால்ட்ஸ் பெண்ணை திறந்து ஒரு டைட்டில் கொடுத்தேன், வாலிபனை வாழ விடு அப்படின்னு சொல்லி ஒரு குறுந்தலைப்பில் எழுத ஆரம்பித்தேன். அன்றைக்கு முழுவதும் நான் அதை தான் எழுதியிருக்கிறேன். என்னால் அந்த முழு ரெனால்ட்ஸ் பெண்ணையும் காலி பண்ணவும் கை வலிக்கவும் அதை எழுதி முடித்து பெண்ணை காலியாக நான் போட்ட ஞாபகம் இன்றைக்கும் எனக்கு இரவில் எனக்கு ஞாபகம் இருக்கிறது. இவ்வளவு எப்படி எழுதுனேன் அப்படிங்கிறது எனக்கு தெரில. ஆனால் அதனுடைய மிக வருத்தமான ஒரு காரியம், அதை ஒரு வாலிபன் தான் வாங்கி வாசித்து விட்டு தருகிறேன் என்று வாங்கிட்டு போனான். தொலைச்சிட்டான். வாசிட்டு போனான். அது என்னதான் எழுதியிருக்கீங்கண்ணே, let them live அப்படின்னு கூட கொடுத்துருந்தேன். அது என்னதான் எழுதியிருக்கீங்க, அதை வாசிட்டு தந்துடுறேனே அப்படின்னு சொல்லி சொன்னான். ஒரே ரெனால்ட்ஸ் பென் இருக்குது இதில், ஒரே நாள் ஒரே இரவில் எழுதுனது, அதே காலி ஆயிற்று, நான் அதை போட்டிருக்கிறேன் அப்படின்னு. வேற ஒரு ஜெராக்ஸ் எடுத்துக்கையேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன். இல்லை, நான் வாசிட்டேன், அதுவும் எனக்கு தெரியல.
இல்லை வாஸ்தானா?
ஆனால் வாசித்தேன்னு சொன்னால், ஆனால் முழுவதும் வாசித்த அந்த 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 வாசித்ததினுடைய பிரதிபலிப்பை நான் அந்த பையனுடைய வாழ்க்கையில் பார்க்காததுனால அதை வாசித்தாங்கிறது உரிய நம்பிக்கை எனக்கு ரொம்ப தெளிவாக இல்லை. நான் அன்பின் நிமித்தமாக அதை கொடுத்துட்டேன். ஏன்னா அது வந்து அவ்வளோ பெயின்ஃபுல் வேர்ட்ஸ் அதில் இருக்கும், அவ்வளவு அருமையான ஆலோசனைகள் அதில் இருந்துச்சு. அதை வாசித்திருந்தால் அந்த வாலிபன் என்னை போல் ஆயிருக்கணும் அப்படின்னு சொல்லி வாசி.
இல்லை, இப்போ இருக்கிற வாலிபர்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க இந்த தலைமுறைக்கு?
இந்த தலைமுறை வாலிபர்கள் வந்து ரெண்டு காரியத்தில் கொஞ்சம் தங்களை சீர்படுத்திக்கிடணுங்கிறது என்னுடைய வாஞ்சை. நம்பர் 1, Bible ரீடிங் ரொம்ப அதில் லேக்காக இருக்கிறத நான் பார்க்கிறேன். அது கடமுறைக்காக இருக்கக்கூடாதுங்கிறது. எனக்கு கேஜே அப்ரஹாம் அவர்கள் சொல்லித்தந்த அப்பொழுது கற்றுக் கொடுத்த பாடங்களில் ஒன்று, ஒரு செய்தி கிடைக்கும் வரைக்கும் வேதம் வாசிக்கிறது. எனக்கு இன்றைக்கு அது ஞாபகம் இருக்குது, அதனால நான் ரிப்பீட் பண்ணுறேன். ஒரு செய்தி கிடைக்கும் வரைக்கும், அதாவது 2 அதிகாரம் தான் வாசிச்சிருக்கேன், இன்னும் கிடைக்கல, 3வது அதிகாரமும் வாசி. இல்லாட்டா வாசித்த அதிகாரத்தில் கவனிக்காமல் ஸ்பீடாக விட்டியோ, இடையில ஆண்டவர் எதையாவது சொல்லியிருப்பார், நான் சீக்கிரம் முடிக்கணும், வாசித்து முடிச்சிடணுங்கிறதுக்காக நீ ஸ்பீடாக வாசிட்டியோ அப்படிங்கிறதுக்காக வந்துட்டியோ, அப்படி அப்படி நிறைய காரியங்களை அந்த தியானிக்கிற மனப்பக்குவம் வந்து வாலிபர்கள்ட்ட என்ன செய்யுது, குறையுது. ரெண்டாவது, இந்த காலத்து வாலிபர்கள்ட்ட ஒரு காரியம் டைவர்ஷன் ஜாஸ்தியாக இருக்குது. ஒன்று, செல்ஃபோனில் இருக்கிற டைவர்ஷன் ஜாஸ்தியாக இருக்கிறத நான் பார்க்குறேன். அந்த வேதத்தோட தேவ சமூகத்தில் போய் உட்கார்ந்து தேவ சமூகத்தில் காத்திருக்கிறது கொஞ்சம், நம்ம மொத்த வாலிபர்களையும் சொல்லலை, சில சில வாலிபர்கள், அதை நான் எதிர்பார்க்கிறேன், அதில் குறையா சொல்லலை, வாலிபர்கள் இடத்துல நான் அதை வந்து எதிர்பார்க்கிறேன். இன்னொன்று, இந்த ரீடிங், வாசிக்கிற பழக்கத்தை வாலிபர்கள் கூட்டிக் கொள்ளணும்னு சொல்லிட்டு நான் ஆசைப்படுறேன். வாசிக்கிறதுல மாத்திரமல்ல, கேட்கிறதுல. இதில் ஒரு அடுத்த பகுதியையும் நான் சேர்த்து சொல்லிடணும்னு சொல்லி ஆசைப்படுறேன், அதை நான் சொல்லிடுறேன். அது என் மனசில் வந்துட்டதுனால ஊழியம் செய்யணும்னு அடுத்த கட்டத்துக்குள்ளே மனசு வருந்து ஓடணும்னு விரும்புகிற, கிறிஸ்துவுக்காக ஓடணும்னு விரும்புகிற வாலிபர்கள் தங்களுக்காக ஒரு மூத்த நபரையும் ஒரு தகப்பனையும் என்ன செஞ்சுக்கணும், உள்ளே வச்சுக்கணும். இல்லைன்னா அதில் ஒரு எந்த நேரத்துலையும் சத்ரு டைவர்ட் பண்ணிக்கிறதுக்கு, யார்கிட்ட போய் நான் கேட்கறதுக்கு, ஏன்னா இஷ்டத்துக்கு போயிடுறதுக்குரிய வாய்ப்பு இருக்குது, தட்டுக்கு கேட்குறதுக்கு ஒரு ஆள் இருக்காது. அதனால் ஒரு மூத்த நபர் தன்னை தட்டுகிறதற்கு வழி இதுவே, இதில் நடவுங்கள்னு சொல்லி வேதவசனம் சொல்லுது. ஆனால் அதை திருப்பி சொல்கிறதுக்கு இதில் நட அதில் போகாத அப்படின்னு சொல்கிற அளவுக்கு ஒரு மூத்த நபர்கள் வாலிபர்களுக்கு தேவை. ஒரு தகப்பனை போல ஒரு வாலிபர் ஒரு நபரை வைத்து கொண்டால் அவங்களுடைய ஊழியமும் அவங்களுடைய பயணமும் எளிதாக இருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய ஆலோசனை.
நீங்கள் இந்த மிஷினரிக்காக ஜெபிக்கிறவங்க, கொடுக்கிறவங்க, உழைக்கிறவங்க, அவங்களும் அந்த வீடியோவை பார்ப்பாங்க. அவங்களுக்கு நீங்கள் சொல்ல விரும்புகிற வார்த்தைகள் என்ன?
மிஷினரி பணி என்கிறது வந்து தவிர்க்க முடியாத ஒன்று.
அது ஒவ்வொரு நாளும் நம்முடைய தரிசனத்தில் ஒரு தாகத்தில் நின்று கொண்டே இருக்க வேண்டிய ஒரு பணி. அது இந்த நாட்களில் அதனுடைய தாகம் கொஞ்சம் குறைகிறதுங்கிறது வந்து எனக்கு நல்லாவே தெரியுது. தாகம் குறைஞ்சிச்சுன்னா அந்த தரிசனமும் அவங்களுக்குள்ள கொஞ்சம் கொஞ்சமாக இல்லாமல் போயிருமோ அப்படிங்கிற ஒரு பயமும் எனக்குள்ளே இருக்குது. என்னைக்கு தாகமும் தரிசனமும் இல்லாமல் ஒரு ஜனம் வாழுமோ கடைசியாக அது தரிசு நிலமாயிரும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஐயமும் இல்லை அப்படிங்கிறதும் எனக்கு புரியும். அதனால் நான் ஒரு காரியத்தை, மிஷினரி ஊழியத்தை பற்றி முதலாவது ஒரு காரியத்தை நான் சொல்ல விரும்புகிறேன். இந்த வீடியோவை ஒருவேளை இந்த காரியத்தை பார்த்து கொண்டிருக்கிற எல்லாருக்குள்ளேயும் மிஷினரி ஊழியம் அப்படிங்கிற ஒரு பெயரோடு கூட இணைத்து ஒரு ஆத்ம ஆதாய பணியில் எப்படியாவது உங்களை நீங்கள் இணைத்து கொள்ள வேண்டும். நேரடியாக களத்தில் இறங்கி பணி செய்கிற வாய்ப்பு முழு நேர அழைப்பு பெற்ற சிலர் ஒருவேளை அதை செய்தாலும், நாங்கள் அதற்கு என்ன செய்யலாம், செய்ய முடியும் என்ற எங்களிடத்திலே ஒன்றுமே இல்லையே என்று சொல்லியெல்லாம் நீங்கள் யோசிப்பீர்கள் என்று சொன்னால், அதற்கு ஒரு சின்ன அவர்களுக்கு ஒரு உதவியாக இருந்து, நான் ஏதோ பண உதவியை மாத்திரம் பேசவில்லை, அவர்களுக்கு ஒரு உதவியாக இருந்து ஜெபத்தின் மூலமாக, அவர்களை ஊக்குவிக்கிறதின் மூலமாக, அவர்களுக்கு சில காரியங்களை அவர்களோடு கூட பழகுகிறதின் மூலமாக, அவர்கள் இருக்கிற இடத்தை சென்று அவர்களை விசிட் பண்ணுகிறதின் மூலமாக, உங்களோடு நாங்கள் இருக்கிறோம் அந்த ஒரு சின்ன ஒரு ஒரு ஐடென்டிட்டியை மாத்திரம் அவங்களுக்கு காட்டிக்கிட்டாங்கன்னா அது ஒரு மிகப்பெரிய ஒரு காரியமாக இருக்குன்னு சொல்லி நான் நினைக்கிறேன். இது என்னுடைய முதல் குறிப்பு. இரண்டாவது ஒரு காரியம், அழைப்பு பெற்ற நபர்களினுடைய பின் தங்குதல் இந்த நாட்களில் ரொம்ப இருக்கிறது என்கிறத நான் வந்து பார்க்கிறேன். அது ஏன் நான் இதன் வழியாக நான் சொல்ல வேண்டும் என்று விரும்புகிறேன் என்று சொன்னால், அநேகருக்குள்ள ஊழியத்திற்கடுத்த அழைப்பு, மிஷினரி பயணத்தை குறித்த அந்த பாரத்தை ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். ஆனால் எங்கே பயணப்படணும், எப்படி அதை நம்ம தொடங்கணும்னு சொல்லி தெரியலை. கடைசியில் காலம் செல்ல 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 அது காணாமலே போய்விடுகிறது. ஆனால் கட்டாயம் ஒரு நாள் வருகையின் போது கணக்கு கேட்கப்படும் என்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. எனவே அப்படிப்பட்டவர்கள் இப்படிப்பட்ட ஸ்தாபனங்களோடு ஜெம்ஸ் ஊழியத்தோடு நீங்கள் இணைந்து கொள்ளுவீர்கள் என்று சொன்னால், அங்கே வந்து நீங்கள் விசிட் பண்ணுவீங்கன்னு சொன்னால், தங்களுடைய ஊழியத்தில் நீங்கள் பீகாரில் வந்து தான் அப்படின்ட்டு இல்லை, நீங்கள் இருக்கிற இடத்துல எங்களோடு கூட இணைந்து எப்படி ஜெபக்குழுவின் மூலமாக வாலிபர்களை சந்தித்தோ, முதியோர்களை சந்தித்தோ, குடும்பங்களை சந்தித்தோ, சபைகளை சந்தித்தோ, அடுத்த தலைமுறைகளை எப்படி நீங்கள் உருவாக்க முடியுமோ, ஜென்னெக்ஸ்ட் என்றெல்லாம் இப்பொழுது ஜெம்ஸிலிருந்து ஒரு ட்ரைனிங் ப்ரோக்ராம் நடக்கிறது. ஸோ அடுத்த தலைமுறைகளை எப்படி அழைப்பு பெற்றவர்களை உருவாக்க முடியுமோ இந்த காரியத்தை எல்லாம் உருவாக்குறதற்கு ஒரு வாய்ப்பு உண்டாகும். ஏனென்றால் அது ஒரு ஃபியூயல் மாதிரி இங்கேருந்து அங்கே ஃபீல்டுக்கு ஆட்கள் வந்து கொண்டே இருக்க வேண்டும் என்பது என்னுடைய கணிப்பு. மூன்றாவதும் ஒரு காரியத்தை நான் சொல்லிவிடுகிறேன். ஒருவேளை இந்த இரண்டிற்கும் எங்களால் வாய்ப்பு இல்லை என்று சொல்லுகிறவர்கள், நீங்கள் இருக்கிற இடத்துல ஜெப உதவியிலே எப்பொழுதும் ஏதாவது தினமும் ஒரு பணித்தளத்திற்காகவாவது, ஒரு ஊழியருக்காவது, ஒரு மிஷினரிக்காவது நீங்கள் தொடர்ந்து ஜெபிப்பீர்கள் என்று சொன்னால், பணித்தளத்திலே அவர்கள் அந்தந்த இடத்திலே என்னென்ன போராட்டங்களை அன்றைய தினத்திலே எதிர்கொள்வார்கள் என்பது உங்களுக்கு தெரியாது. நீங்கள் செய்கிற அந்த ஒரு நிமிட ஜெபம் அந்த ஊழியருக்கு அன்றைக்கு மிகப்பெரிய பிரயோஜனமாயிருக்கும். எனவே இது என்னுடைய ஒரு தாழ்மையான விண்ணப்பம்.
இந்த ஜெம்ஸ் சத்தம் என்கிற பத்திரிகைக்கு நீங்கள் பொறுப்பாளராக இருக்கிறீங்க. அதே மாதிரி புத்தக வெளியீடுகள், ஜெம்ஸின் நிறுவனத்தில் வெளியிடப்படுகிற புத்தகங்களை அந்த காரியத்துக்கும் நீங்கள் பொறுப்பாளராக இருக்கீங்க. அதை பற்றி ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா?
ஜெம்ஸ் புத்தக பணி
எத்தனை மொழிகளில் இருக்கு?
ஜெம்ஸ் இப்பொழுது தற்சமயம் ஜெம்ஸ் பத்திரிகை அது ஆன்லைனில் நம்ம போடுகிறதுனால எல்லா மொழிகளிலேயும் அதை அவங்கவுங்க மொழியில் வாசிக்கலாம். ஹிந்தியில், தமிழில், இங்கிலீஷில், மராட்டியில், எல்லா சைனாவில் எல்லா மொழிகளிலேயும் அதை வாசிக்கலாம். ஸோ அதில் எந்த தடையும் இல்லை. ஆனால் ஆங்கிலத்தில் புத்தகம் எல்லாமே வந்து சில காரியங்கள் மாத்திரம் பிரிண்ட் உண்டு. தமிழில் வந்து பிரிண்ட் இருக்குது. இப்படி சில இடங்களில் மாத்திரம் நாங்கள் ஹிந்தியில் பிரிண்ட் உண்டு. ஸோ மேக்ஸிமம் அந்த ஒய்டாக பிளாகரில், வாட்ஸ்அப்பில், மெயிலில், இதில் அநேகருக்கு இந்த பத்திரிகைகள் போய் சென்றடைகிறது. இதை தவிர்த்து சில புத்தகங்கள் தொடர்ச்சியாக வெளியிடப்படுகிறது உண்டு. சகோதரர் அகஸ்டின் ஜெபக்குமார் அவர்கள் எழுதுகிற புத்தகங்கள் இப்போ இந்த ஆண்டு சில சில புத்தகங்கள். ஸோ அந்த புத்தகங்களை வெளியிடுகிற பணியிலையும் நான் இருக்கிறேன். என்னுடைய பழக்கம் ஒரு பழக்கம் உண்டு. எல்லா சகோதரர்கள் எழுதுகிற என்ன எழுதினாலும், எந்த புத்தகத்தை எழுதினாலும் எல்லாவற்றையும் நான் தான் அதை டைப் செய்ய, யார்ட்டையும் கொடுத்து டைப் பண்ண மாட்டேன். நான் எல்லாத்தையும் நான் தான், அது 300 பக்கமாக இருந்தாலும் 500 பக்கமாக இருந்தாலும் நான் தான் அவங்கள ஏன் அதை டைப் பண்ணுவேன்னா, அப்படி செய்யும்போது எனக்குள்ள ஒரு அதை எல்லாவற்றையும் வாசித்து விட்ட ஒரு அனுபவம் கிடைக்கும். அதனால் அந்த காரியத்தை நான் அதை செய்வேன். இப்போதைக்கு ஜெம் சத்தம் அதனுடைய பணி என்னுடைய கரங்களிலே உண்டு.